Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் நாளைக்கு மேட்ச் இருக்கு இல்லையா, South Africa vs Afghanistan. அதை பற்றி என்னோட ப்ரிவியூ ப்ரெடிக்ஷன். உடம்பு சரியில்லை, கொஞ்சம் தொண்டையெல்லாம் பிரச்சனை, அதனால தான் வாய்ஸ் கம்மியாக வருது, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. வியாழக்கிழமை காத்தால ஆறு மணிக்கு first semi final. Nobody expected Afghanistan, right? Afghanistan ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, of course they have a team, நல்ல கோச்சு ஜானதன் ட்ரோட் ஆகட்டும், பிராவோ ஆகட்டும். But they always play with eleven players. பதினோரு பேரும் கிரவுண்டில் விளையாடுவாங்க. ஆமாம், சில பேர் முறுக்கி நாங்கள் நிற்கிறது இங்கே நிற்கிறது இல்லை, லெவன் வர்சஸ் டூ. இங்கே ஃபீல்டிங் பண்ணும்போது பதினோரு பேர்னா ரெண்டு பேட்ஸ்மேன் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேட்ஸ்மேனால பதினோரு பேரை கோப்பப் பண்ண முடியாது. If at all இவங்களை கோப்பப் பண்ணால், இவங்க பேட்டிங் பண்ணும்போது எதிர பதினோரு பிளேயர் இருக்காங்களே, அப்போ இவங்களை பிடிச்சாதான் உண்டு. And whole unit and fielding ஆகட்டும், spirit of the game, you know ஒரு will power, ஜெயிச்சே காட்டணும், சாதிச்சு காட்டணும்னு இருக்காங்க பார்த்தீங்களா. Fortune always you know favours the brave. Bravery and ஸ்டூபிடிட்டிக்கு நடுவில் ஒரு சின்ன மெல்லிய கோடு தான். நேற்று பண்ணது அவங்க பிரேவரி, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணது. ஏன்னா பொதுவாகவே ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக, நியூசிலாந்துக்கு எதிராக அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. அது மாதிரி பண்ண முடியுமா இல்லை சேஸ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஏன் பண்ணாங்கன்னா, எவ்வளோ ஸ்கோர் எடுத்தாலும் பங்களாதேஷ் பத்து பதினோரு ஓவரில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அவுட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனில் போடுவோம். இவ்வளோக்கு மழை வரும் தெரியும், டங்கன் லூயிஸ் மெத்தட் வரும் தெரிஞ்சிருந்தும் அவங்க பேட்டிங் பண்ணாங்க. அண்ட் அதுக்கு அவங்க எதிர்பார்த்த மாதிரியே என்ன பிளான் பண்ணாங்களோ அதே மாதிரி எட்டு பேர் அவுட் ஆகிட்டாங்க ஃபஸ்ட்டு பத்து ஓவர்லேயே, எயிட்டி ஃபார் செவனோ என்னமோ. ஸோ இதுதான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜிங்கிறது, எப்படி அவங்க ஒர்க் அவுட் பண்ணுறாங்கன்னு. Rashid Khan number one spinner in the world, you know and நிறைய ஆர்குமெண்ட் பண்ணலாம். ஆனால் இவர் தான் எல்லோரும் நம்பர் ஒன்னுவாங்க. லெக் ஸ்பின்னரே சொல்கிறாங்க, ஆதில் ரஷீத் ஆகட்டும், ஜாம்பா இருக்காரு, ஷதாப் கான் இருக்காரு, சால் இருக்காரு, அசரங்கா இருக்காரு, யாருமே இவர் ஒன்றும் நம்பர் ஒன் ஸ்பின்னர் மேட்ச் வின்னர்னு சொல்கிறது இல்லை. ராஷித் கான் நியூசிலாந்துக்கு எதிராக நாலு விக்கெட்டு மெயின் டீம் ஜெயிச்சாங்க. வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக ஜீரோ விக்கெட்டு தோத்துட்டாங்க அந்த மேட்சை. இந்தியாவுக்கு எதிராக ஒரு மூணு விக்கெட் மூணு விக்கெட் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். நேற்று பங்களாதேஷ்க்கு எதிராக நாலு விக்கெட்டு. ஃபென்டா டுவெல் ஓவர்ஸில் சேஸ் பண்ணும்போது அவங்க அவுட் ஆவாங்கன்னு நினச்சாங்க. அதே மாதிரி அவுட் ஆகி ப்ரெஷரில் வந்தாங்க. ரைட், இவங்ககிட்ட bowling attack is very good. நான் எப்போ சொல்கிறது தான், பவுலர் ஃபசலுல் ஃபரூக்கி, குல்புதீன் நைப் மூணு ஃபாஸ்ட் பவுலர், அப்புறம் ராஷித் கான், நபி and Noor Mohammad three world class spinners, ஆறு ஆச்சு. இது இல்லாமல் மூணு பேர் இருக்காங்க குட் பால். நேற்று விளாண்டாங்க வேறு. கரீம் ஜன்னத் அவர் bowling allrounder, right arm fast bowler, அவருக்கு நேற்று bowling வரல. அதே மாதிரி புதுசாக ஒரு பையன் வந்திருக்காப்புல கொரோக்கே, அவர் வந்து லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ் ஸ்பின்னர், அவருக்கும் நேற்று bowling கிடைக்கல. அஸ்மத்துல்லா உமர்ஜாய் அவரும் bowling போடுவார். இப்படி பார்த்தா ஒம்பது bowler இருக்காங்க. ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ்னு பிச்சு எதுக்கு ஹெல்ப் பண்ணுது, அந்த நேரத்தில் அந்த பாலை தூக்கி ராஷித் கான் கொடுக்காரு, அவங்க தேர் டெலிவரிங்க. ஸோ நாளைக்கு it is a different ball game. என்ன பண்ண போகிறாங்கன்னு முகமது நபி பற்றி சொல்லி அவனை நேற்று ஏன் சார் பேசுறேன்னு ஒருத்தர் கேட்டாங்க. Mohammad Nabi the senior most experience player, அவரே கேப்டனாக இருந்தார், பல கேப்டன் கையில் விளையாடிருக்காரு. அவர் ஒரு ரெக்கார்டு மட்டும் ஒன்று சொல்கிறேன். அவர் இந்த எத்தனை வருஷமாக விளையாடிட்டு இருக்கார்ல, இது வரைக்கும் நாற்பத்தி மூணு டீம்கிட்ட ஜெயிச்சிருக்காரு. ஜெயிச்சப்போ இவர் இருந்திருக்காரு அந்த டீமில். He has beaten forty three teams. International மட்டும் இல்லை, ஃப்ரான்ச்சைசி, லோக்கல் டீம் எல்லாத்தையும் சொல்கிறேன் நான். நாற்பது இவங்க ஜெயிக்காத ரெண்டே ரெண்டு டீம் நபி வந்து ஒன்று இந்தியா, ஒன்று சவுத் ஆஃப்ரிக்கா. அவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒன்று செமி ஃபைனல் ஃபைனலுக்கு வரும். Anyway, and South Africa and இந்த இந்த சீசன் அவங்க இந்த வேர்ல்டு கப்பில் விளையாண்ட எந்த கேமுமே ஒன்றும் பவர்ஃபுல் ப்ரெஷர் பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி தெரியல. நர்வஸாக தான் இருந்தாங்க த்ரூ அவுட். ஜெயிச்சாங்க அதான். அதுவும் இல்லாமல் சோக்கர்ஸ் டேக் இருக்குது, நாக் அவுட்டுக்கு வந்தால் இவங்க அவுட் ஆகிடுவாங்கன்னு. And every game they played they look nervous. அதை கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணோம். அண்ட் ஃபைனல்ஸ் செமிஃபைனல் வேறு, அது வேறு ஆடட் ப்ரெஷர். அது they don't want to fail again. திரும்ப அதே முத்திர குத்துவாங்க, திருப்பி ரெண்டு வருஷத்துக்கு உட்காரணும். But they have the team. ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா South Africa is a better batting attack. Bowling attack வேணால் அவங்களுக்கு பெட்டராக இருக்கலாம் அவங்களோட கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா இவங்ககிட்ட ரபாடா ரபாடா நம்பர் ஃபைவ்ல போலிங், அஞ்சாவது சேஞ்ச் வராரு, மூணாவது சேஞ்ச் வராரு, ஒரு பேட்டர்னே இல்லை இங்கே. Rabada, Nortje, Marco Jansen as an allrounder. Of course Shamsi, Maharaj ரெண்டு ஸ்பின்னர் இருக்காங்க. மார்க்கரம் ஒரு ஃபாஸ்ட் டைம் ஸ்பின்னர். அஞ்சு ஸ்பின்னர் தான் இவங்ககிட்ட இருக்காங்க. அவங்ககிட்ட ஒம்பது போலர் இருக்காங்க. போலிங்கில் Afghanistan is stronger than South Africa. Batting பார்க்கும்போது டெஃபினெட்லி குர்பாஸ், இப்ராஹிம் சத்ரான், சசாய், குல்பதீன் கொஞ்சம் அவங்களை தவிர யாரும் அங்கே பேட்டிங் மாதிரி தெரியல ஆப்கான். ஆனால் இங்கே இல்லை. Quinton de Kock big match player, any single day அவர் மட்டும் அடிச்சிட்டாருன்னா அவர் தான் மேட்ச் எடுத்துன்னு போயிடுவார், ஒன் சைடாக கொண்டு போயிடுவார். குவிண்டன் டிகாக் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டாம். அதே மாதிரி Aiden Markram is a very good player, captain வேறு, one down. Is only player I C C World Cup ஜெயிச்சவர். வந்து South Africa I C C World Cup ஜெயிச்சுதா எப்போ? அண்டர் நைன்டீனா அண்டர் நைன்டீன் ஜெயிச்சாங்க ஐசிசி வேர்ல்ட் கப் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாகிஸ்தானுக்கு எதிராக இருந்தது துபாயில் தான். அதில் இவர் சிக்ஸ்டி சிக்ஸ் அடிச்சார் ஃபைனலில். இவர் ஒண்டி தான் வேர்ல்ட் கப் ஜெயிச்சவர் ஐசிசி இது. அதனால சொல்கிறேன். Miller, David Miller, killer Miller, due for runs. இந்த டோர்னமெண்ட் சுத்தமாக ரன் இல்லை. பிக் மேட்ச் பிளேயர், திடீர்னு நாளைக்கு வந்து ஸ்கோர் பண்ணலாம். Reeza Hendricks is a big worry அவங்களுக்கு ஓப்பனர். அண்ட் பேக்கேஜ் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. சுத்தமாக ஃப்ளாப் ஆகிட்டாரு. அவரே கண்டினியூ பண்ணுவாங்களா? ஏன்னா எல்லா மேட்ச் ஜெயிச்சுட்டு வராங்க அன்பீட்டனா. இல்லை அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு புதுசாக ஒரு பிளேயர் ஒருத்தர் இருக்கார் அவங்ககிட்ட, Ryan Rickelton, very attacking player, left hand batsman வேறு, ஃப்ரெஷ்ஷு. யாருக்கும் அவர் பேட்டிங் பற்றி அவ்வளோ தெரியாது டிவியில் பார்த்ததுனால மட்டும். அதனால் ஹென்ட்ரிக்ஸ் உட்கார வச்சுட்டு maybe they may play Ryan Rickelton, இல்லைனா they'll go the same playing eleven. And இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா Quinton de Kock, Reeza Hendricks, Aiden Markram, Tristan Stubbs, Delhi விளாண்டரில் இருபத்தேழு பால் எண்பது ஒன்று அவர். Klaasen Klaasen is one player, very very important player. ஏன்னா இந்த பிச்சு வந்து லோ அண்ட் ஸ்லோவாக தான் இருக்கும். ட்ரினிடாடில் நடக்க போகுது. ஹை ஸ்கோரிங் எதிர்பார்க்க முடியாது. ஒன் எயிட்டி எடுத்துட்டாங்கன்னா ஒன் சைடாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. பட் எனக்கு பொறுத்தவரை one fifty to one sixty தான் இந்த இடத்துல ஸ்கோர் வரும், considering the fact that Afghanistan are fantastic bowlers. So இந்த இடத்துல தான் ஆண்ட்ரூ கிளாசனோட இது ஹென்ரிச் கிளாசனோட innings will be very very vital. அது அவருக்கு எல்லாருக்குமே அவங்க சவுத் ஆஃப்ரிக்கன் டீமுக்கு. ஐபிஎல் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்க, is one player who can attack the spinners. அது ராஷித் கான் அவுட் நூர் அஹமதோ நபியோ whoever comes to play. இவ்வளோ முஜிபு வேறு இல்லை இல்லை இன்ஜுரின்னு அவர் வேறு ஆட் பண்ணீங்க. ஸோ அதனால் டேவி இவரோட இன்னிங்ஸும் cru crucial. Klaasen, they have a better batting line up again. David Miller. South Africa batting power நல்லா இருக்குது. Bowling almost as good as Afghanistan தான். பட் ஃபேவரேட் கேட்டிங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஃபேவரேட். எல்லாமே இவங்க ஆஸ்திரேலியா தான் ஃபேவரேட், நியூசிலாந்து தான் ஃபேவரேட். தோத்துட்டு நிற்கிறாங்களே ஆப்கானிஸ்தான்ட்ட. So anything can happen. It's a given day. It's important match, semi final. One fifty to one sixty வரைக்கும் ஆப்கானிஸ்தானில் சேஸ் பண்ண முடியும். Anything beyond that I don't think they can chase. ஏன்னா அவங்ககிட்ட அந்த பேட்டிங் பவர் இல்லை. மிடில் ஆர்டர் டெஸ்ட் ஆகல. கடைசியில் வந்து ராஷித் கான் ரெண்டு மூணு சிக்ஸ் அடிப்பார், நபி அடிப்பார். But you can see eighteen not out, nineteen not out except opener குர்பேஸை தவிர. ஸோ அது ஒரு வரிங் சைன். அதை எப்படி அவங்க இது பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும். அண்ட் வின்னிங் காம்பினேஷனோட தான் போவாங்கன்னு நினைக்கிறேன் உங்களும் ஆப்கானிஸ்தான். ஏன்னா ஆல்ரெடியே மூணு பாலர் இருக்குது, போலிங்கே கிடைக்கல, டீமில் இருக்காங்க. வர்சஸ் இங்கிலாந்து செமி ஃபைனல் எடுத்து நான் அப்புறம் வரேன். இப்போதைக்கு தான். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரிய பார்த்தது நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.